ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முடி அதிகமாக கொட்டுதா? முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி வந்து நல்லா அடர்த்தியாக கருகருன்னு நல்லா நீளமாக வளர வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது கூடவே முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு வளர வைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இளநரை பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் ஆயிலும் ரெடி பண்ண போகிறோங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. நல்லா எஃபெக்டிவாக நமக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது மழைக்காலங்கிறதுனால கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல சூடான தண்ணியில் தான் நிறைய பேர் வந்து குளிப்போம். அந்த மாதிரி நல்ல சூடான தண்ணியில் நம்ம குளிக்கும்போது முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நிறைய ஹேர் ஃபால் வந்து ஆகுங்க. முடி நிறைய கொட்டும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூடான தண்ணியில் குளிக்காதீங்க. லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க. அந்த மாதிரி குளிக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப அதிகமான சூடான தண்ணியில் குளிக்கிறது தான் நமக்கு வந்து முடி வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிக்குங்க. கிளைமேட் சில்லுன்னு இருக்கிறதுனால சில பேர் வந்து தலைக்கு வந்து குளிக்கவே மாட்டாங்க. வாரக்கணக்காக அப்படியே தலைக்கு குளிக்காமல் விட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யும்போதும் நமக்கு ஹேர் வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிக்குங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வாரத்துக்கு 2 தடவையாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து தலைக்கு குளிங்க. ஃபஸ்ட்டு நம்ம முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி வந்து நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இளநரை பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு இடிக்கல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துருக்கேங்க. காஃபி பவுடர் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா தட்டி நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காஃபி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்க்கலைங்க. நான் வந்து கிரவுண்ட் காஃபி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். அதனால் இது போல் நான் வந்து நல்லா தட்டி பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்க்குறீங்க அப்படின்னா அதை நீங்கள் டேரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இந்த காஃபி பவுடரில் கஃபைன் இருக்கிறதுனால முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஒரு தட்டு எடுத்துகிட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்த இந்த காஃபி பவுடரை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போது அடுத்ததாக இது கூட வந்து என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டீ தூள் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. டீ தூளில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த டீ தூளும் முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி வந்து நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இளநரை பிரச்சனைக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே 30 வயசுலேயே பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளை முடி வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் சொன்னபடி நீங்கள் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு அந்த வெள்ளை முடி எல்லாமே நாளடைவில் நல்லா கருப்பாயிருங்க.
புது புது முடிகளும் நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இது போல் சின்ன கடாய் அல்லது ஒரு பாத்திரத்தில் 100 ml அளவுக்கு நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் டீ பவுடர், ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர், இந்த ரெண்டையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு ரெண்டும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பில் இதை வச்சு ஹீட் பண்ண போகிறது இல்லைங்க. அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது சில பேருக்கு வந்து ஹேர் ஃபால் ஏற்படும். ஸோ நம்ம வந்து அடுப்பில் சூடு பண்ண போகிறதில்ல. அடுத்ததாக இது கூட நம்ம வந்து ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா எலுமிச்சப்பழம் இருக்குது பாருங்கள், அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு இதில் ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதில் வந்து ஒரு 7 சொட்டு அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சப்பழ சாறு எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முடியில் வந்து டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, உங்களுக்கு ஸ்கேல்பில் வந்து ரொம்ப அதிகமாக பொடுகு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த எலுமிச்சப்பழ சாறு சேர்க்கும்போது அந்த பொடுகு எல்லாமே போயிருங்க. ஸ்கேல்ப் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். எலுமிச்சப்பழ சாறு நான் வந்து 7 ட்ராப் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். 7 சொட்டு சேர்த்துக்கங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. நம்ம இதை டைரெக்டாக அப்படியே வச்சு சூடு பண்ண போகிறது இல்லைங்க. சில பேருக்கு வந்து டைரெக்டாக ஹீட் பண்ணும்போது அது வந்து ஒத்துக்காது, முடி வந்து உதிர்வு ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இது போல் டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து சூடு பண்ண போகிறோம். அடியில் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்துருக்க இந்த கடாயை வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த சூடு வந்து இந்த எண்ணெயில் நல்லா இறங்கி லைட்டாக நமக்கு வந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப அதிகமாக சூடாகணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக நமக்கு ஹீட் ஆனதும் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் நீங்கள் தொட்டு பார்க்கும்போது நமக்கு இந்த எண்ணெயோட நிறமே நல்லா மாறி இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மாறி இருக்குன்னு. நம்ம சேர்த்துருக்க காஃபி பவுடர், டீ பவுடர் எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா இறங்கியிருக்குங்க. இறங்கி நமக்கு இந்த எண்ணெயோட நிறமே நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக கிடச்சிருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது போல் ஒரு வடிகட்டி வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இது போல் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா மசாஜ் பண்ணி ஹேர் முழுக்க நல்லா அப்ளை பண்ணுங்கள். இளநரை பிரச்சனைக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க.
உங்களுக்கு அந்த வெள்ளை முடி எல்லாமே நாளடைவில் நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளருங்க. பொடுகு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பொடுகு எல்லாமே போயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தேய்ச்சிட்டு 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் தலைக்கு குளிச்சிடலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து முடி இருக்காது. சில பேருக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்கேல்ப்பு தெரியும், அல்லது சில பேருக்கு வந்து சென்டரில் அங்கங்கே நமக்கு வந்து ஸ்கேல்ப்பு தெரியும். அந்த மாதிரி முடி இல்லாத பகுதியிலையும் நம்ம வந்து இதை அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நாளடைவில் நமக்கு வந்து அதிலிருந்து நல்ல புது முடி வந்து வளர ஆரம்பிக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக நமக்கு வந்து ஹேர் க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீட்டில் இருக்கிற 3 பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹேரோட லென்த்துக்கேற்ப கத்தாழை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கத்தாழை இலை இதை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேங்க. இதை கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லோ கலரில் ஒரு ஃப்ளூயிட் மாதிரி வருங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான் எடுத்திருக்கேங்க. இந்த வெந்தயத்தை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இந்த வெந்தயத்தில் நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து கொட்டி கிடக்குங்க. அயன் சத்து இருக்குது, நிக்கோட்டினிக் ஆசிட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இந்த வெந்தயத்தை நீங்கள் தவறாமல் வாரத்துக்கு 2 தடவையாவது உங்கள் ஹேரில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அல்லது ஒரு தடவையாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே நார்மலாக இருக்கிற ஹேர் லாஸை விட முக்கியமாக அதிகமாக வந்து முடி கொட்ட ஆரம்பிக்குங்க. 10 ஹேர் வந்து நமக்கு லாஸ் ஆகுது அப்படின்னா இந்த மழை காலத்தில் நமக்கு வந்து இந்த சீசனுக்கே நமக்கு வந்து ஒரு 20 ஹேர் கிட்ட நமக்கு வந்து லாஸ் ஆகும். அந்த மாதிரி ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும்போதும் நீங்கள் இந்த வெந்தயத்தை வந்து நல்லா ஹேர் பேக்காக நீங்கள் வந்து பயன்படுத்தி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப அந்த முடி உதிர்வதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க. முடி நல்லா அடர்த்தியாக நீளமாகவும் வளரும். இதை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட வந்து நம்ம இன்னொரு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ஆலோவேரா இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கூர்மையான கத்தி எடுத்துக்கங்க. இப்போ இந்த ஆலோவேராவில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து முள் இருக்குது பாருங்கள் ரெண்டு பக்கமும். அதை வந்து இது போல் கத்தியை வச்சு பார்த்து பத்திரமா கட் பண்ணுங்கள். இது போல் அந்த சைடில் இருக்கிற முள்ளை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ அடுத்ததாக இதோட அடிப்பக்கத்துலேருந்து நல்லா கூர்மையான கத்தியை வச்சு அந்த மேலே இருக்கிற அந்த தோல் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்கின்னை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு ஜெல்லு இருக்குங்க, அந்த ஜெல்லு தான் நமக்கு வந்து தேவைப்படும். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து நல்லா ஷார்ப்பான ஒரு கத்தி யூஸ் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஆலோவேராவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி, இ இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கால்பில் ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. முடி வந்து நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் B12, folic acid இருக்கிறதுனால ஹேர் ஃபாலை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த ஆலோவேரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கால்பில் வந்து டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அல்லது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கால்பில் வந்து இச்சினஸ் இருக்கும், அதையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடிங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜெல் எல்லாத்தையுமே இது போல் கத்தியை வச்சு அப்படியே சுரண்டி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம எடுத்துருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல்லை நம்ம இந்த வெந்தயம் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நல்ல பியூரான கோகோனட் ஆயில், நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேங்க. இது போல் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முந்தின நாள் வந்து தலைக்கு வந்து நல்லா எண்ணெய் வந்து தேய்ச்சிடுங்க. சாயங்காலத்துக்கு மேலே நீங்கள் வந்து தலை வாரும்போது எண்ணெய் நல்லா தேய்ச்சிட்டு தலையை வந்து நல்லா பின்னிட்டு தூங்க போயிடுங்க. காலையில் நீங்கள் வந்து இது போல் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நீங்கள் வந்து தாராளமாக விடலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் விட்டுருவேன். இதை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரியும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குன்னா ஸ்கேல்பில் வந்து கண்டிப்பாக இதை வந்து தேய்ங்க. அதுக்கப்புறமா முடியில் வந்து எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு 1 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து சீயக்காய் போட்டு கூட குளிச்சுக்கலாங்க, அது உங்களோட விருப்பம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை அல்லது முடிஞ்ச வரைக்கும் ஒரு தடவையாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹேர் கேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளடைவில் முடிய உதிர்வு வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆகி முடி வந்து நல்லா அடர்த்தியாக நல்லா கொத்து கொத்தாக நல்லா நீளமாக கருமையாக வளர ஆரம்பிக்குங்க. பார்க்குறவங்கெல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா குட் ரிசல்ட் கிடைக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயனாலே தலைக்கு வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து தலையில் வந்து அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். அதை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு மாச்சல் பட்டுட்டு சோம்பேறித்தனம் பட்டுட்டு இதை வந்து அவங்க தலையில் வந்து அப்ளை பண்ணவே மாட்டாங்க.
ஆனால் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த திப்பி திப்பியாக இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை வந்து நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. முடியை ஃபுல்லாக நல்லா அலசி நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு மைல்டான ஷாம்பு அல்லது சியாக்கா பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிச்சிங்கனாலே அந்த வெந்தயம் வந்து தலையில் வந்து திப்பி திப்பியாக இருக்காது, எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவை ட்ரை பண்ணிங்கனாலே சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.